வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. ஒரு போன கடந்த வாரம் காணொலி கொடுத்துருந்தேன், ஒரு சித்தர் சமாதி கொடுத்துருந்தேன். இந்த வாரமும் ஒரு சித்தர் சமாதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுக்கு இதே வேலையாக போச்சுடா அப்படின்ற மாதிரி நமக்கு அதே வேலை. அதாவது சங்கரன் கோவில், கடந்த வாரம் வந்து நான் சங்கரன் கோவில் எனது சொந்த ஊர் சென்றிருந்தேன். சங்கரன் கோவிலிலிருந்து ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டரில் pambukovilsandhai என்ற ஒரு ஊர் உள்ளது. அந்த பாம்பு கோவில் சந்தையில் ஏற்கனவே நான் வந்து ஒரு முறை போயிருந்தப்ப ஒரு இரண்டு மூணு சித்தர் சமாதி இருந்தது, போயிட்டு வந்திருந்தேன். அதை பற்றிய காணொலியும் நான் கொடுத்துருந்தேன் கடந்த முறை. இப்போ அதில் என்னுடைய நண்பர் ஒருவர் எனக்கு ஒரு லிங்க் அனுப்பிச்சிருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாதவானந்த சித்தர் சமாதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். கடைசி பார்த்தா நான் போன தடவை போயிருந்தப்ப அதுலேருந்து பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் அது ஒரு சமாதிங்கிறதே எனக்கும் தெரியாது. ஆனால் நான் போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் நான் இதுதான் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இந்த முறை நான் அங்கே போயிருந்ததுனால அந்த மாதவானந்த சித்தரை போய் நான் தரிசனம் பண்ணிவிட்டு அந்த சித்தர் சமாதி போயிட்டு வந்தேன். ஸோ மிக அற்புதமாக இருந்தது அங்கே இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன். நம்ம உட்காந்து ஆழ்நிலையில் தியானம் பண்ணும்போது இருக்கக்கூடிய அந்த ஒரு தெளிவு நிலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு அதுக்கு மேலே வார்த்தை தெரியல. ஸோ அதை இது வந்து வைப்ரேஷன் வந்து நல்லா அருமையாக இருந்தது. அதுவும் வந்து நம்ம தான் இப்படி இருக்கோமா அப்படின்னு பார்த்தா, மதுரையிலேருந்து ஒருத்தர் வந்து பைக்லேயே அங்கேருந்து இங்கே வந்திருக்கிறாரு. அதே மாதிரி இன்னும் ரெண்டு பேர் வந்து மதுரையிலேருந்து ட்ரெயினில் பிடிச்சி ட்ரெயின்லேருந்து பாம்பு கோயில் சந்தையிலேயே வந்து ட்ரெயின் ஸ்டாப் இருக்குது. ஸோ அங்கே வந்து இறங்கி இந்த சித்தர் சமாதியை வந்து நடந்து வந்து கும்பிட்டுட்டு மறுபடியும் ரயில் ஏறி போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த சித்தர் சமாதி இருந்தது. ஒரு அமைதியான நிலை. அதுவும் இந்த சித்தர் சமாதியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விபூதி, குங்குமம், சந்தனம், பத்தி, விளக்கு. விளக்கு மட்டும் ஒரே ஒரு விளக்கு எரியுது. பத்தி எதுவுமே பொருத்தக்கூடாது, திருநீர் எதுவுமே கிடையாது, எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு சித்தர் சமாதி. அடுத்து வந்து இந்த சித்தரை பற்றி ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்தர் வந்து அவருடைய குரு வந்து இமாலயா இமாலயத்தில் வந்து அவர் வந்து இமயமலையில் போய் தவம் பண்ணி யோகம்லாம் பண்ணி இவர் வந்து சித்தி அடைந்தார். ஸோ சித்தி அடைஞ்சோன்னே இவருக்கு வந்து அந்த சமாதி ஆகக்கூடிய காலம் நெருங்குது. ஸோ அப்போம்போது அவருடைய குரு வந்து நீ வந்து பாம்பு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு ஊரில் தான் போய் நீ சமாதி அடையணும் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு குழு மட்டும் கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் இவர் பாம்புனா என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு தேடும் போது அவர் வந்து நேராக அங்கேருந்து மும்பை வந்து போய் பார்க்குறாரு. மும்பையில் எங்கேயுமே கிடைக்கல. கடைசி மும்பையிலேருந்து அப்படியே நேராக தென் தமிழகத்தில் தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நேராக அங்கேருந்து கிளம்பி மும்பையிலேருந்து கிளம்பி தென் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். அதுவும் திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கியிருக்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருடம். அப்போம்போது பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் நண்பர், முஸ்லீம் நண்பர் சொல்ல முடியாது, ஒரு முஸ்லீம் ஒருத்தர் வந்து ஒரு தச்சர், தச்சு வேலை பார்க்கக்கூடிய ஒரு முஸ்லீம் ஒருத்தர் வந்து இவர் போய் இந்த மாதிரி பாம்புன்னு சொல்லி ஏதாவது ஊர் இங்கே இருக்குதா அப்படின்னு கேட்டப்ப, ஐயா நீங்கள் சொல்கிற ஊர் வந்து சங்கரங்கோவிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது, பாம்பு கோவில் சந்தைன்னு சொல்லுவாங்க, அங்கே சந்தைலாம் இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஊர் தான், அதுதான் pambukovilsandhai அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லி அவரும் அங்கேருந்து அப்புறம் கிளம்பி pambukovilsandhai வந்து இறங்கியிருக்காரு. இங்கே வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து இந்த ஊரில் வந்து வெள்ளை மடத்து விநாயகர் அப்படின்னு சொல்லி ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. ஸோ அங்கே வந்து அந்த ஊர்க்காரங்கிட்டலாம் கேட்கும்போது நான் வந்து இந்த மாதிரி சாமியார், நான் இங்கே சமாதி ஆகலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே உடனே அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, சரின்னு சொல்லி அனுமதி கொடுக்குறாங்க. அனுமதி கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா சரி கோவிலுக்கு பக்கத்துலேயே இந்த பக்கத்துலேயே நீங்கள் வந்து சமாதி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை இந்த இடத்துல நிறைய சித்தர்கள் வந்து தவம் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத, நிறைய பேர் தியானம் செய்கிறார்கள், தவம் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதனால் எனக்கு என்ன பண்ணுங்க, இந்த பக்கம் ஒரு ஓடை மாதிரி போகுது, அந்த ஓடையை தாண்டி அந்த பக்கம் எனக்கு வந்து நீங்கள் சமாதி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த வெள்ளை மடத்து விநாயகர் பக்கத்தில் உட்காந்து தியானம் பண்ணாலே எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அங்கேயே நிறைய சித்தர்கள் வந்து தவம் பண்ணியிருக்காங்கன்றாங்க. ரைட் அப்படின்னு அங்கேருந்து அடுத்த அந்த ஒரு சின்ன ஓடை மாதிரி இருக்குது, அதில் வந்து இவர் சமாதி ஆயிருக்காரு. அது மட்டும் கிடையாது, சமாதி ஆகும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கருடன் பறந்து வரும், ஒரு மூன்று நாள் கழித்து, என் நான் சமாதி ஆன பிறகு ஒரு மூன்று நாள் கழித்து ஒரு கருடன் வந்து பறந்து விழும், அப்பம்போது அதுக்கும் சேர்த்து இந்த இடத்துல ஒரு சமாதி வச்சிருங்கன்னு இருக்காரு. அதே மாதிரி ஒரு மூன்று நாள் கழித்து ஒரு கருடன் வந்து பறந்து விழுந்திருக்கு. அதே இடத்துல அவருடைய சமாதிக்கு பின்பக்கமே வந்து ஒரு கருடனுடைய சிலையும் வச்சு ஒரு அந்த இடத்துல கருடனை புதைத்து கருடனுக்கும் சமாதி வச்சிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ பெரிய அற்புதம். அதாவது அவர் சமாதி ஆகிறதுக்கானதுன்னு ஒரு மூணு நாள் கழிச்சு ஒரு கருடன் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு அவர் ஒரு சித்தர் மறைந்திருக்கிறார் அப்படின்னா மாதவானந்த சித்தர். உண்மையிலேயே இந்த சித்தர்கள் தரிசனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்தும். நம்மளுடைய கர்மாக்கள், நம்ம பண்ணக்கூடிய சில நேரங்கள்ல நம்மளுடைய கர்மாக்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்கள் தான் எடுக்க முடியும். போய் நம்ம தெய்வத்தோட நின்னா கூட தெய்வம் வந்து தெரியல. ஸோ அந்த மாதிரி ஸோ சித்தர்கள் வந்து நமக்கு நல்லது பண்ணணும், அவர்களை நம்ம அவர்களை நம்ம அவர்களை பிடித்து கொண்டால் நமக்கு நல்லது பண்ணணுங்கிறதுல வந்து அவங்க வந்து தெளிவாயிடுவாங்க. அதை மாதிரி நம்மளுடைய மனம் அதை அறிந்து கொள்வார்கள். எல்லாமே அறிந்த ஒரு நிலை தான். ஸோ சமாதி அப்படிங்கிறது ஒரு ஒரு ஒன்று ரெண்டு வார்த்தைகளை சொல்லி முடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இறப்பு அப்படிங்கிறது ஏன்னா அன்னைக்கு ஒருத்தர் எங்கள் அண்ணன் ஒருத்தர், ஸோ நான் அவர் பேரை சொல்ல விரும்பலை, அண்ணன் ஒருத்தரை போய் பார்க்கும்போது அவர் சொன்னார், எங்கே போயிட்டு வரேன்? நான் சமாதிக்கு போயிட்டு வரேன், அந்த மாதிரி சித்தர் சமாதி போயிட்டு வரேன். செத்தவன்லாம் சித்தராயிருதான் அப்படின்னாரு. செத்தவன்லாம் சித்தர்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா பிறப்பிலிருந்து இறப்பு வரை நிறைய விஷயங்களை வந்து அவங்க அனுபவத்தை கண்டு அடைந்து சித்தம் தெளியணும் அப்படிங்கிறது தான் சித்தர்கள். ஸோ இந்த இறப்புங்கிறது வேற, சமாதி நிலை அப்படிங்கிறது வேற. நம்மளுடைய உள் முன் உள் உள்முகமாக திரும்புதல், நமக்கு உள்ளுக்குள்ள தியானம் செய்து நாம் உள்முகமாக திரும்பும்போது நம்முடைய மூச்சு காற்றை கவனித்து வாசி யோகம் இதெல்லாம் பண்ணும்போது அந்த வாசி காற்று, வாசினா காற்று, வாசி என்ற வார்த்தையை திருப்பி போட்டால் சிவா, சிவன் வேறல்ல காற்று வேறல்ல, எல்லாமே சிவன். ஸோ அந்த காற்றை நம்ம கரெக்டாக இது பண்ணாலே அந்த பரம்பொருள் அந்த நிலையை வந்து நம்ம வந்து அது ஒரு ஒரு ஒளி நிலை, இல்லைன்னா அதை ஒரு வெறுமை நிலை, ஒரு எந்த விதமான திங்கிங் ப்ராசஸ் இல்லாத ஒரு வெறுமை நிலை, ஒரு எம்டி பேப்பரை பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு நிலை சமாதி நிலை. அந்த நிலை போனவர்கள் தான் சித்தர்கள். அவங்களால மூச்சை அடக்கி உள்ளே இருக்க முடியும். அந்த மாதிரி இருந்தால் தான் சித்தர்கள். ஸோ எல்லாரும் சித்தர்கள் ஆயிட முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான். ஸோ இதனுடைய தொடர்ச்சி இந்த காணொலியை பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.
ஒரு மனிதர்கள் கூட இல்லாத பயணம் அப்படின்னு தான் சொல்லணும். சுற்றி இயற்கை. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி நான் எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pambukovilsandhai அப்படிங்கிற ஒரு ஊர். அங்கே வந்து மாதவானந்த சித்தர் சமாதி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த மாதவானந்த சித்தரை தான் போய் தரிசனம் பண்ண போகிறோம். அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு உண்மையிலே இன்றைக்கி பாக்கியம் செஞ்சுருக்கேன்னு நான் நினைக்கிறேன். அவருடைய அழைப்பு தான். ஸோ இன்றைக்கி நம்ம போய் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது அந்த இடம் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, இருந்தாலும் போய் இன்றைக்கி பார்த்து மகிழலாம். மிக்க நன்றி.